Sasikumar படத்தில் இணைந்த Simran. Velpari படத்தில் இணையும் இரு பிரபலங்கள். அமரன் சாய் பல்லவியின் அறிமுக வீடியோ வைரல். அமரன் திரைப்படத்தில் சாய் பல்லவியின் அறிமுக வீடியோ வைரல். அமரன் படத்தில் நடிக்கும் சாய் பல்லவியின் கதாபாத்திர அறிமுக வீடியோ வெளியாகி உள்ளது. ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் ஹீரோவாக நடித்துள்ள இந்த படத்தில் அவருக்கு ஜோடியாக Sai Pallavi நடித்துள்ளார். முகுந்தன் என்ற கதாபாத்திரத்தில் ராணுவ வீரராக சிவகார்த்திகேயன் நடித்துள்ளார். தீவிரவாதிகளை எதிர்த்து போராடி வீரமரணம் அடைந்த ராணுவ வீரர் முகுந்த் வரதராஜனின் கதையை மையமாக கொண்டு இந்த திரைப்படம் உருவாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது. வேள்பாரி படத்தில் இணையும் இரு பிரபலங்கள். பிரம்மாண்டத்திற்கு பெயர் பெற்ற இயக்குனர் சங்கர் அடுத்து வேள்பாரி நாவலை மையமாக வைத்து சரித்திர படத்தை உருவாக்க திட்டமிட்டுள்ளார். இந்த படத்திற்கான திரைக்கதையை எழுதி முடித்துவிட்ட நிலையில் முக்கிய கதாபாத்திரத்தில் விக்ரம் மற்றும் சூர்யா ஆகியோரை நடிக்க வைக்க அவர் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக அறிய முடிகிறது. குலசேகர பாண்டியனாக விக்ரமும் வேள்பாரியாக சூர்யாவும் நடிக்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. Sasikumar படத்தில் இணைந்த Simran. சென்னையில் உள்ள நட்சத்திர ஹோட்டலில் Sasikumar Simran இணைந்து நடிக்கும் புதிய படத்தின் படப்பிடிப்பு பூஜையுடன் தொடங்கியது. சசிகுமாரின் பிறந்த நாளை முன்னிட்டு படத்தின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகி உள்ளது. அதன்படி அபிஷான் ஜீவிந்த் என்ற அறிமுக இயக்குனர் இப்படத்தில் மிதுன் ஜெய்சங்கர், கமலேஷ், யோகி பாபு, ரமேஷ் திலக், MS Bhaskar, bugs என்ற பகவதி பெருமாள் உள்ளிட்ட பலர் நடிக்கிறார்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.